மதங்களின் ஒற்றுமை. எல்லா சமயங்களும் கடவுளை வழிபட ஏற்பட்டனவே ஆகும். எல்லா சமயங்களும் கடவுள் ஒருவர் என்றே சொல்கின்றன. ஒருவரேயான அந்த கடவுள் எந்த சமயத்தின் மூலம் வழிபட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார். எனவே எவருமே தாங்கள் பிறந்த மதத்தை விட்டு இன்னொரு மதத்தை தழுவ வேண்டியதில்லை. கோயில், சர்ச், மசூதி, விஹாரம் முதலிய கட்டடங்கள் ஒன்றுக்கொன்று வித்தியாசப்படலாம். உள்ளே இருக்கிற மூர்த்தி அல்லது சின்னம் மாறுபடலாம். ஒவ்வொன்றிலும் சடங்குகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அனுகிரகம் செய்கிற பரமாத்மா மாறவில்லை. ஒவ்வொரு தேச ஆச்சாரத்தையும் ஒவ்வொரு ஜன கூட்டத்தின் மனப்பான்மையும் பொறுத்து பல்வேறு சமயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் ஒரே பரமாத்மாவை அவரவர் மனோபாவப்படி பக்தி செய்து அவரோடு சேருவதற்கான வழி செய்பவையே. எனவே எவரும் தங்கள் மதத்தை விட்டுவிட்டு இன்னொன்றுக்கு மாற வேண்டியதில்லை. இப்படி மதம் மாறுகிறவர்கள் தாங்கள் பிறந்த மதத்தை குறைவுபடுத்துவது மட்டுமின்றி தாங்கள் சேருகிற மதத்தையும் குறைவுபடுத்துகிறார்கள், கடவுளையும் குறைவுபடுத்துகிறார்கள். தங்களது பிறந்த மதத்தில் குறை தோன்றியதால் தான் ஒருவர் அதை விடுகிறார். ஆனால் புதிதாக சேருகிற மதத்தையும் அவர் குறைவுபடுத்துகிறார். ஏன் என்று சுவாமிகள் சொல்கிறார் என்று உங்களுக்கு தோன்றலாம். சொல்கிறேன். கடவுள் எல்லா மதங்களுக்கும் பொதுவானவர் என்ற எண்ணம் இல்லாமல் அவரை குறுக்குவதால் தானே ஒரு மதத்தை விட்டு இன்னொன்றில் சேருகிறார்கள். தங்கள் மதத்து கடவுள் பிரயோஜனமில்லாதவர் என்று நினைத்து இன்னொரு மதத்துக்கு தாவுகிறார்கள். மாறுகிற புது மத கடவுளாவது எல்லோரையும் தழுவுவதாக நினைக்கிறார்களா? இல்லை. அப்படி நினைத்தால் மாறவே வேண்டாம். இவர்கள் தாங்கள் பிறந்த மதத்திலேயே இருந்து வழிபட்டாலும் இப்போது இவர்கள் மாறுகிற மதத்தின் கடவுள் இவர்களுக்கு அனுகிரகம் செய்வார் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இல்லாததால் தானே மதமாற்றத்துக்கே அவசியம் ஏற்பட்டது. அதாவது தாங்கள் மாறுகிற புது மதத்துக்கும் அதன் கடவுளுக்கும் கூட இவர்கள் குறுகலான எல்லை காட்டி விடுகின்றனர். ஒரு மதத்திடம் கௌரவ புத்தி இருப்பதாக நினைத்து அதற்கு மாறுகிற போதே அதை வாஸ்தவத்தில் அகௌரவப்படுத்தி விடுகிறார்கள். மற்ற மதங்களும் இந்து மதத்துக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம், நம்முடைய இந்து மதம் ஒன்றுதான், இது ஒன்றே மோட்ச மார்க்கம் என்று சொல்லாமல் இருக்கிறது. நம்முடைய வைதிக மதம்தான் பிறரை தன் மதத்துக்கு மாற்றுவது என்பதே கிடையாது. ஏனென்றால் ஒரு பரமாத்மாவை அடைவதற்கான பல மார்க்கங்களே பல மதங்களும் என்று நம் முன்னோர்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றனர். ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவனும் இந்த விசால மனப்பான்மையை குறித்து பெருமைப்பட வேண்டும். வேதம் ஒரே சத்தியத்தை தான் ஞானிகள் பல பெயர்களில் சொல்கிறார்கள் என்கிறது. கீதையில் பகவான் எவன் எந்த விதத்தில் எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவனுடைய ஸ்ரத்தையை நானே விருத்தியாக்கி அவனை அதே வழிபாட்டில் நிலைப்படுத்துகிறேன் என்றார். ஆழ்வார் அவரவர் தமதமதறிவிரி வகவகை அவரவர் இறையவர் என்கிறார். இதனால்தான் மற்ற மதங்களில் செய்வது போல மதமாற்றம் செய்வது அதற்காக தண்டிப்பது, பர்செக்யூஷன், குரூசேட், ஜிஹாத் முதலான போர்களில் படையெடுத்து சென்று நிர்பந்தமாக தங்கள் மதத்துக்கு மற்றவரை திருப்புவது முதலான காரியங்களில் ஹிந்துக்கள் என்றுமே இறங்கியதில்லை. நம்முடைய நீண்டகால சரித்திரமே இதற்கு சான்று. சகல சரித்திர ஆராய்ச்சிக்காரர்களும் ஒப்புக்கொள்கிற விஷயம் இது. தூரக்கிழக்கு, ஃபார் ஈஸ்ட் முதலான தேசங்களில் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் முதலிய ஹிந்து ராஜ்யங்கள் ஏற்பட்ட போது கூட நிர்பந்த மத மாற்றமே இல்லை, ஃபோர்ஸ்டு கன்வர்ஷன் என்றும் நம் கலாச்சாரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அந்நியர்களே தம் மதத்தை தாங்களாகவே எடுத்துக்கொண்டார்கள் என்றும் சரித்திரக்காரர்கள் சொல்கிறார்கள். அநேக சமயங்களில் வியாபாரம் மூலமே நம் மத அம்சங்கள் பிற தேசங்களில் புகுந்தது என்றும் வாள் மூலம் அல்ல என்றும் சொல்கிறார்கள். என் அபிப்பிராயப்படி ரொம்பவும் ஆதிகாலத்தில் லோகம் முழுவதிலும் வேத மதம்தான் இருந்தது. பிற்பாடு ஆங்காங்கே வெவ்வேறு மதங்கள் உண்டானாலும் நம் மதத்தின் அம்சம் குறைந்தபட்சம் இடிபாடுகளாக, ரூயின்ஸ், பழைய ஞாபக சின்னங்களாக, ரெலிக்ஸ் ஆவது அங்கங்கெல்லாம் இன்னும் காணப்படுகின்றன. அப்படி நான் சொல்வதை ஒப்புக்கொள்ளாத ஆராய்ச்சிக்காரர்களும் நம் பரத நாகரிகத்தை மற்ற நாடுகளில் தாங்களாகவே விரும்பி ஏற்றுக்கொண்டார்களேயன்றி பலவந்தத்தின் மீதல்ல என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஒருத்தனை புது மதத்திற்கு மாற்றுவது என்றால் அதற்கென ஒரு சடங்கு இருக்க வேண்டும். இப்போது கன்வெர்ட் செய்கிற மதங்களிலெல்லாம் அப்படி ஒன்று ஞானஸ்தானம், பேப்டிசம் என்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கிறது. மற்ற எந்த மதத்தையும் விட மிக அதிகமான சடங்குகளை சொல்கிற ஹிந்து சாஸ்திரங்களை பார்த்தால் இப்படி நம் மதத்துக்கு மற்ற மதஸ்தன் ஒருத்தனை மாற்ற ஒரு சடங்கும் இருக்க காணோம். இதுவே நாம் மத மாற்றத்தை விரும்புகிறவர்கள் அல்ல என்பதற்கு அத்தாட்சி. ரயில் அடியில் பிரயாணிகள் வந்திறங்கியதும் ஜட்காக்காரன், ரிக்ஷாக்காரன், டாக்ஸிக்காரன் என்று பல பேர் வந்து சூழ்ந்து கொள்கிறார்கள். எவனுடைய வண்டியில் ஏறிக்கொண்டாலும் போக வேண்டிய இடத்திற்கு போய்ச் சேரலாம். வண்டிக்காரர்கள் கிராக்கி பிடிப்பதற்காக போட்டி போடுவதை தவறு என்று சொல்வதற்கில்லை. அது அவர்கள் பிழைப்பு. ஆனால் கடவுள் என்கிற ஒரே லட்சியத்திற்கு அழைத்து செல்வதற்காக வெவ்வேறு மதஸ்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மதமாற்றத்தில் முனைவது அர்த்தமற்ற காரியம். நதியின் மேல் பாலம் போட்டிருக்கிறது. அதில் பல வளைவுகள் இருக்கின்றன. அதில் எல்லா வளைவுகளும் ஒரே அளவாக கட்டப்பட்டவைதான். ஆனால் ஒவ்வொரு வளைவுக்கும் கிட்டத்தில் இருப்பவனுக்கு அந்தந்த வளைவே பெரிதாகவும் மற்றவை சின்னதாகவும் இருக்கும். இப்படியே அந்தந்த மதஸ்தர்களுக்கும் தங்கள் மதமே பெரியதாக தெரிவதால் பிறரை அதற்கு அழைக்கிறார்கள். ஆனால் எல்லா வளைவுகளும் ஒரே அளவுதான். யாரும் தாங்கள் பிறந்த மதத்தை விட்டு விலக வேண்டியதில்லை. மதங்களுக்கிடையே கோட்பாடுகளிலும் அனுஷ்டானங்களிலும் சில வித்தியாசங்கள் இருப்பதில் தவறில்லை. எல்லா மதங்களையும் ஒரே போல் ஆக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரே மாதிரி ஆக்காமலே எல்லா மதஸ்தர்களும் மனத்தில் ஒற்றுமையோடு இருப்பதுதான் அவசியம். யூனிஃபார்மிட்டி அவசியமில்லை, யூனிட்டி இருப்பதே அவசியம்.